Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உங்கள் தடைகள் அனைத்தும் மாற போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு காரியங்களுக்காக நெடுங்காலமாக ப்ரேயர் பண்ணி அது நடக்காமல் தடையாக மாறி வருஷக்கணக்காக இந்த காரியங்கள் நடக்கலையே அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, உங்கள் தடைகள் யாவும் மாற போகிறது. தடையை குறித்த ஒரு கவலை, என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் நடக்கணும்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் என்னமோ தெரியலை, என்னுடைய வாழ்க்கையில் எல்லா காரியமுமே தடையாக இருக்கே அப்படின்னு சொல்லி மனசோர்வோடு இருக்கீங்களா? கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் இன்றைய நாளில் மாற போகிறது. இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா 45வது அதிகாரம் 2வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் இந்த தடைகள் மாறணும்னா, நீங்கள் காத்திருக்கிற காரியத்தில் அந்த தடைகள் மாறி ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா ஆண்டவர் நமக்குள்ளே போக வேண்டும், நமக்கு முன்ன போகணும். வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை தகர்த்தெறிகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அப்போ இந்த ஆண்டவர் நமக்கு முன்ன போனாங்கன்னா நம்ம வாழ்க்கையில் தடையை ஏற்படுத்தி கோணலான பாதையை உண்டாக்கி வச்சிருக்கிற அந்த சிட்டிசனை, அந்த சூழ்நிலைகளை மாற்றி செம்மையாக நம்ம வாழ்க்கை என்னது மாறும், அந்த தடை கற்கள் விலகி போகும். இப்போ நீங்கள் அடுத்ததாக உங்களுக்கு ஒரு யோசனை வரணும், என்னென்னா, அப்போ ஆண்டவர் நமக்கு முன்னே போகும்போது நம்ம கோணலான பாதைகள் செம்மையாகும். இந்த தடைகள் மாற நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரை நம்ம முன்ன வர்றதுக்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறாரு, ஆனால் நம்ம அதுக்கு இடம் கொடுக்கணும். அப்போ ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்கிற காரியங்கள்னாலும் சரி, நம்ம போகிற இடங்கள்னாலும் சரி, நம்ம தொழிலனாலும் சரி, அவர் நம்ம முன்னிறுத்தணும். நம்ம ஒரு தொழிலை தொடங்குறோன்னு வைங்களேன், புதுசாக எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு தொழிலை தொடங்குறீங்கன்னு வைங்களேன், முதல்ல மனுஷன்கிட்ட போய் நம்ம ஐடியா கேட்குறத விட்டுறணும். யாருக்கிட்ட போய் சொல்லணும்? ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும். ஏசப்பா, இந்த தொழில் எனக்கு தொடங்கிறதுக்கு உங்களுக்கு சித்தமா அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்மள பலவர் என்னென்னா, ஏதாவது ஒரு காரியங்கள் தொடங்குறதுக்கு, தொழில்னாலும் சரி, திருமண காரியங்கள்னாலும் சரி, ஏதோ ஒரு காரியங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறாங்களா, அது ஆண்டவருக்கு சித்தமானதா அப்படின்னு சொல்லி, ஆண்டவருக்கு பிரியமான காரியமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட தெரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னா, எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன். சில பேர் வந்து சொல்கிறது கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு தொழிலை தொடங்குறாங்க, மனுஷன்ட்ட போய் ஐடியா கேட்குறாங்க. அப்போது அந்த மனுஷன்ட்ட போய் ஐடியா கேட்கும்போது அங்கே தொழிலில் முன்னேற்றம் வராத பட்சத்தில் அழுது புலம்புறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு தொழிலை தொடங்கினாலும் சரி, எந்த ஒரு நல்ல காரியங்கள்னாலும் சரி, எந்த விஷயம்னாலும் சரி, உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி ஆண்டவருக்கு இது பிரியமா சித்தமான்னு சொல்லி கேளுங்க. கேட்காம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கு நம்ம எல்லாம் பண்ணிட்டு லாஸ்டில் ஐயோ என் காரியங்கள் வாய்க்கலையே அப்படின்னு சொல்லி புலம்புறது உண்டு. முதல்ல நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடியே ஆண்டவருக்கு சித்தமானு கேட்டு அதன்படி நம்ம நடத்தும் போது அதுங்க வந்து என்ன ஆகாது, தோல்விங்கிறது வராது, கோணலாக போவாது, கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை அப்படி தெரியாமல் நீங்கள் வந்து ஏதோ ஒன்று உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிட்டீங்க, அப்போ இதை வந்து எனக்கு சரி பண்ணணும், இதனால எனக்கு வாழ்க்கை தடையாக இருக்குது அப்படிங்கிற காரியத்தில் இன்றைக்கி ஆண்டவர் சமூகத்தில், அப்பா உங்களுக்கு சித்தம் இல்லாத ஏதாவது ஒரு காரியங்கள் நாங்கள் தொடங்கியிருந்தோன்னா, அதன் நிமித்தமாக என்னுடைய வாழ்க்கை பாதையில் ஒரு கோணல் ஏற்பட்டுனா அந்த கோணலை சரி பண்ணி அதை செவ்வையாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம முழு மனதோட ஆண்டவற்றை கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அந்த கோணலான பாதையை ஆண்டவர் செவ்வையாக்குவார். கரடு முரடான பாதைகளை வர அவர் செவ்வையாக்குவார். ஏன்னா அவர் தடைகளை உடைத்து எறிந்த தேவன். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் தடைகளை முற்றிலுமாக மாற்றுவார். அது கல்யாண தடையாக இருக்கலாம், இல்லைன்னா வீடு வைக்கிற காரியத்தில் தடையாக இருக்கலாம், வெளிநாட்டை குறித்து பயணத்தில் ஒரு தடையாக இருக்கலாம். வெளிநாட்டுக்கு போகணும் போகணும்னு சொல்லி வருஷக்கணக்காக ட்ரை பண்ணி அது நடக்க முடியாமல் நடக்காமல் அதில் ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கலாம். பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களில் தடையாக இருக்கலாம், திருமண காரியங்களில் தடையாக இருக்கலாம். எந்த தடையாக இருந்தாலும் தடைகளை உடைத்து எறிகிற தேவன் நம்மோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார், உன்னோடு இருக்கிறார். வெளியெல்லாம் போய் நம்ம தேடி அலையிறோம், ஆண்டவர் வந்து அந்த சர்ச்சில் இருப்பாங்களா, அங்கே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி. அவர் வந்து வேற எங்கேயுமே இல்லைங்க, உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்களுக்குள்ளே இருந்து வாசம் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம தான் அதை அறியாமல் வெளியெல்லாம் போய் தேடுறோம். அப்போ நீங்களே நான் தங்கும் ஆலயம் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரு. அதை புரிஞ்சுக்குங்க. அவர்கிட்ட ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லி நீங்கள் செய்யும்போது தடை வராது. அப்படி தடை வரும்போது தடைகளை தகர்த்தெறிகிற தேவன் என்னோடு இருக்கிறார். எந்த தடை இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் அந்த தடைகள் இன்றைய நாளில் மாறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவற்றை முழுவதுமாக ஆண்டவரை விசுவாசிக்கும் போது கண்டிப்பாக அந்த தடைகள் முற்றிலுமாக மாறி அதில் ஒரு பெரிய அற்புதங்கள் நடக்கும், அதிசயம் நடக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உங்கள் கூட இருக்கிற ஆண்டவர் பெரியவர். இதை விசுவாசிங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தகர்த்து எறிகிற தேவன் உங்கள் கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள வேணும். கண்டிப்பாக உங்கள் விசுவாசத்தை பொறுத்து உங்கள் தடைகள், எந்த காரியம் நடக்காமல் இருக்கோ, தடையாக இருக்குதோ, அந்த காரியத்தை தடைகள் நீக்கி கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாகவே நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருப்பதை நீங்கள் அறிவீங்கப்பா. எந்த காரியத்தில் தடை இருக்கிறதோ அந்த காரியத்தில் அந்த தடைகளை முற்றிலுமாக மாற்றி அதை கோணலான பாதையை, கரடு முரடான பாதையை செவ்வையாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. வாழ்க்கையில் இருக்கிற அந்த கோணலான பாதையை செவ்வையாக்குவதற்காக நன்றி ஆண்டவரே. கரடு முரடான பாதைகளை செவ்வையாக்குவதற்காக நன்றி அப்பா. வாழ்க்கையில் தடைகளை முற்றிலுமாக மாற்றுவதற்காக நன்றி. பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் செய்யப்போவதற்காக நன்றி. நீங்கள் உண்மையான தேவன் என்பதை விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அற்புதம் செய்தீர், அதற்காக நன்றி. அதிசயம் செய்தீர், அதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழிநடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் இன்றைய நாளில் முற்றிலுமாக மாறுது. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.